மனைப்பிரிவு ஒப்புதல். இந்த மனைப்பிரிவு ஒப்புதலில் அட்ஜஸ்ட்மெண்ட் லேண்டில் இருக்கிறவங்க OSR பொது ஒதுக்கீடு கொடுத்தா தான் நாங்கள் வந்து அப்ரூவல் வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதில் என்னென்னா, இப்போ உதாரணமாக கண்ணன் ஒருத்தர் ஒரு 2022 வந்து ஒரு 2 ஏக்கர் வந்து கிரையம் செய்கிறாரு. கிரையம் செஞ்சு 2022 வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் மாவட்ட அளவில் ஒரு மனைப்பிரிவு ஒப்புதல் பெறாரு. அந்த மனைப்பிரிவு ஒப்புதல் பெறும்போது OSR பொது ஒதுக்கீடு வந்து விடாமல் வழிகாட்டி மதிப்பு கைட்லைன் வேல்யூவுக்கு அந்த OSRக்கு பதிலாக பணத்தை கட்டி வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் பெற்றார். மனைப்பிரிவு ஒப்புதல் வாங்கிட்டு அவர் வந்து அந்த லேஅவுட்டில் அமையக்கூடிய மனைகளை ஃபுல்லாக வித்துடுறாரு. இப்போ 2025 இப்போ இந்த வருஷத்தில் வந்து திருப்பி வந்து அதே கண்ணன் ரெண்டாவது லேஅவுட்டுக்கு வராரு. முதல் லேஅவுட்டில் வரக்கூடிய அணுகு சாலையை யூஸ் பண்ணி தான் அவருக்கு வந்து ரெண்டாவது லேஅவுட்டுக்கு அணுகு சாலையை அமையுது. அவர் திருப்பி வந்து ரெண்டாவது லேஅவுட்டு வராரு. இப்போ கேள்வி என்னன்னா, ஒரே ஓனர் ரெண்டாவது லேஅவுட்டு வராரு. அவர் வந்து திருப்பி நான் பொது ஒதுக்கீடுக்கு வந்து நான் பணத்தை தான் கட்டுவேன், நான் வந்து பொது ஒதுக்கீடு OSR வந்து ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷனை நான் வந்து 10% வந்து நான் வந்து விடலை. ஏன்னா எனக்கு வந்து நகர் ஊரமைப்பு இயக்க விதிகள் வந்து 1 ஹெக்டேர் 2 ஏக்கர் 47 சென்ட்டுக்கு உள்ளே இருந்ததுன்னா நான் வந்து ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷனை வந்து விடாமல் நான் வந்து பொது ஒதுக்கீடுக்கு உண்டான பணத்தை கட்டலாம்ல, வழிகாட்டி மதிப்பை கட்டலாம்ல அப்படின்னா தாராளமாக கட்டலாம். இதில் வந்து இடர்பாடுகள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் சொல்லலை. ஸோ நீங்கள் வந்து ஒரே ஓனரு ரெண்டாவது லேஅவுட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் லேண்டில் அமைஞ்சு மொதல் லேஅவுட்டில் வரக்கூடிய அணுகு சாலையை பயன்படுத்தி ரெண்டாவது லேஅவுட்டுக்கு மனைப்பிரிவு பிரிப்பதற்கு நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அணுகுனா ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷனுக்கு வழிகாட்டி மதிப்பை கட்டிக்கலாம். ஸோ இதில் என்னென்னா கேள்வி என்னென்னா, ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் லேண்டுக்கு வருமா வராதா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில் வந்து நகர் ஊரமைப்பு இயக்க விதிகளில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. 1 ஹெக்டேர் 2 ஏக்கர் 47 சென்டுக்குள்ள உங்கள் மனைப்பிரிவு அமைந்தால் நீங்கள் தாராளமாக வழிகாட்டி மதிப்பை, அதற்குரிய வழிகாட்டி மதிப்பை கட்டணமாக செலுத்தி நீங்கள் மனைப்பிரிவு ஒப்புதல் பெறலாம் அப்படிங்கிறது வந்து நகர் ஊரமைப்பு இயக்க விதிகளில் ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அணுகி நீங்கள் வந்து அதை வந்து அந்த விளக்கத்தை கொடுத்து நீங்கள் ரெண்டாவது லேஅவுட்டுக்கு மனைப்பிரிவு ஒப்புதல் பெறலாம்.